எஸ்எஸ்எல்சி தேர்வில் நெல்லைப்பாளை மகாராஜநகர் ஜெயேந்திரா சுவாமிகள் மெட்ரிக் பள்ளி மாணவ மாணவிகள் சாதனை. நெல்லைப்பாளை மகாராஜநகர் ஜெயேந்திர சுவாமிகள் மெட்ரிக் பள்ளியில் எஸ்எஸ்எல்சி தேர்வு எழுதிய 199 மாணவ மாணவிகளும் தேர்ச்சி பெற்று சாதனை படைத்தனர். பள்ளி மாணவி அட்சயா, மாணவர்கள் இளந்தென்றல், குமரன், ஹரிஹரன் 493 மதிப்பெண்களும், ஜோஷிகா ஷெர்லின், பிரதீக்ஷா, அஜய் ஹரிபிரசாத், நிதின் 492 மதிப்பெண்களும் பெற்றனர். கணிதத்தில் 22 பேரும், அறிவியலில் 12 பேரும், சமூக அறிவியலில் 7 பேரும் 100% மதிப்பெண் பெற்றனர். சாதனை படைத்த மாணவ மாணவிகளை பள்ளி தாளாளர் ஜெயேந்திரன், முதல்வர் ஜெயந்தி ஜெயேந்திரன், ஆசிரிய ஆசிரியைகள் பாராட்டி பரிசுகளை வழங்கினார்.
ரிசல்ட் வந்து வெளியே வந்திருக்கிறது. அந்த வகையில் நம்ம பள்ளியில் மிக சிறந்த அச்சீவ்மெண்ட்ஸ் அடைந்திருக்கிறார்கள். 493 மார்க் மதிப்பெண்கள் பெற்று 3 மாணவர்களும், 492 மதிப்பெண்கள் பெற்ற 4 மாணவர்களும் முன்னணியில் இருக்கிறார்கள். அனைவருமே பள்ளியில் அனைவருமே தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். மொத்தம் 41 சென்டம் பெற்றிருக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். நிறைய தேர்வுகள், சிறு சிறு பாடங்கள் தேர்வுகள், மொத்தமாக தேர்வுகள் என்று அதிக தேர்வுகள் அவர்கள் எழுதி பயிற்சி அடைந்ததில் இவ்வளவு சிறந்த மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறார்.
ஏமாத்தம் தானே சுடாமல் தானே.
இதே சமயத்தில் நான் இப்பொழுது 10ஆம் வகுப்புக்கு அடியெடுத்து வைத்திருக்கும் 9ஆம் கிளாஸ் முடித்த மாணவர்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புவதெல்லாம், நீங்கள் 12th standard mark எவ்வளவு இம்பார்ட்டண்ட்டோ அவ்வளவு இம்பார்ட்டன்ட் 10ஆம் வகுப்பு மதிப்பெண்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. பல உயர்கல்விகள், அதாவது பிஜி கோர்சஸ், இப்போ இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் என்று சொல்கிறார்கள். அதை இந்தியாவில் 21 இன்ஸ்டியூட் இருக்கிறது, திருச்சியில் கூட இருக்கிறது. அதிலெல்லாம் நுழைவதற்கு நீங்கள் 10ஆம் வகுப்பில் உள்ள மதிப்பெண்களையும் கணக்கில் எடுத்துக்கொள்கிறார்கள் என்பது ஒரு விஷயம் நீங்கள் தெரிந்திருக்க வேண்டும். அதே போல் ஆர்ம்டு சர்வீசஸ் ஃபோர்ஸஸில், அப்புறம் மெடிக்கல் பிஜியில், இதற்கெல்லாம் 10ஆம் வகுப்பு மதிப்பெண்களும் ஒரு முக்கியமான இடத்தை பெறுகின்றன. எனவே 10ஆம் வகுப்பு தேர்வுகளையும் நீங்கள் 12ஆம் வகுப்பு தேர்வுகள் போல கவனத்துடன் அணுகி அதிக மதிப்பெண்கள் பெற வேண்டுகிறோம். Thank you. நமக்கு முடிக்கின்ற மாணவர்களுக்கு வழிகாட்டுதல் நடத்துகிறோம். இப்பொழுது மெடிக்கல் இன்ஜினியரிங் மட்டுமல்ல, இப்பொழுது சட்டத்துறை பிரபலம் அடைந்து வருகிறது, அக்கௌண்டிங் துறை பிரபலம் அடைந்து வருகிறது. சில பெங்களூர் போன்ற இடங்களில் காமர்ஸ் பேஸ்ட் மட்டும் 60 விதமான கோர்ஸ்கள் இருக்கின்றன. இது போன்ற வழிகாட்டுதலை நாங்கள் அவர்களுக்கு வழங்கி வருகிறோம். மேலும் இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் டிசைன் என்று சொல்வார்கள். ஃபேஷன் டிசைனிங் கடந்த சில ஆண்டுகளில் மொமெண்டம் பிக் பண்ணியிருக்கிறது. அதற்கான தேர்வுகள் இருக்கின்றன. அது ஜனவரியிலேயே நடக்கும், மீண்டும் ஜூலையிலும் அது நடக்கும். அது போன்ற இதற்கும் நாங்கள் வழிகாட்டுதல் அறிவித்திருக்கிறோம் எங்கள் மாணவர்களுக்கு. எனவே அறிவியல் மட்டுமல்ல, அனைத்து துறைகளிலும், இன்ஃபேக்ட் ஆர்ட்ஸ்லையும் இன்றைக்கு ஸ்கில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு நல்ல எதிர்காலம் இருக்கிறது என்பதுதான் கருத்து.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.